அவிநாசியில் குளம் காக்கும் இயக்கம் சார்பில் நடைபயிற்சி பாதை துவக்க விழா நடந்தது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி குளம் காக்கும் அமைப்பு சார்பில் தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளருமான TN துரை தலைமையில் லிங்கேஸ்வரர் கோவிலில் இருந்து ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் பதிகம் பாடி மேள தாளம் வாத்தியங்கள் இசை முழங்க ஊர்வலமாக சென்று தாமரை குளத்தின் கரையில் அமைந்துள்ள நடைபயிற்சி பாதையின் துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அவிநாசி தாசில்தார் சந்திரசேகர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார். பின்னர் அனைவரும் குளத்தில் மலர்கள் தூவ சிறப்பு வழிபாடு நடந்தது. இதில் ரோட்டரி சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தன்னார்வ அமைப்பின் பிரதிநிதிகள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், பொங்கலூர் வலசுபாளையம், அகில உலக ஆமீக பேரவை பிரபஞ்ச பீடம் பிரமஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள், வெள்ளியங்கிரி சுவாமிகள், எழுத்தாளர் கோவை சதாசிவம், அத்திக்கடவு அவிநாசி கூட்டமைப்பின் பிரதிநிதி சம்பத், அவிநாசி திருப்பாலியூர் மடம் காமாட்சி தாச சுவாமிகள் மற்றும் ஏராளமானோர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஹாய் கோடட் டெக்ஸ்ட். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குளம் காக்கும் இயக்கத்தின் செயலாளர் பழனிசாமி, பொருளாளர் மகேந்திரன் ஆகியோர் செய்திருந்தனர். வந்திருந்த அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.